Welcome to Tamil Cinewood. The GOAT Life திரைப்படம் உலக அளவில் 100 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணியிருக்கிறதா படக்குழு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருடம் மலையாள சினிமால வெளியாகி மூன்றாவது திரைப்படமா 100 கோடி கிளப்ல இந்த படம் இணையுது. பிரபாஸ் அவர்களுடைய ப்ராஜெக்ட் கே கல்கி திரைப்படம் உலக அளவில் மே 30ஆம் தேதி வெளியாக போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தோடைய புதிய டீசரை படக்குழு ஏப்ரல் 17ஆம் தேதி வெளியிட போறதா தகவல் வெளியாயிருக்கு. அந்த டீசர்ல இந்த படத்துடைய புதிய ரிலீஸ் டேட்டை படக்குழு ரிவீல் பண்ண போறாங்க. நடிகர் யாஸ் அவர்களுடைய 19வது திரைப்படமான டாக்ஸிக் திரைப்படத்துல கத்ரினா கைஃப் யாஸோடைய தங்கையா நடிக்கிறாங்களாம். கிரா அத்வானி இந்த படத்துல யாசுக்கு பேரா நடிக்க போறதாவும் இந்த படத்துடைய ஷூட்டிங் பெங்களூர்ல தொடங்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. சியான் அவர்களுடைய 62வது திரைப்படத்துடைய தயாரிப்பாளர் இந்த படம் குறித்து ஒரு சில அப்டேட் வெளியிட்டிருக்காரு. இந்த படத்துல எஸ் ஜே சூர்யா டேட்டே இல்லாம கால்ஷீட் கொடுத்திருக்கிறதாவும் இந்த படத்துல புதிய ஹீரோனிக்காக தான் படத்துல தசரா விஜயனை படக்குழு கமிட் பண்ணி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய அமரன் திரைப்படத்தை அடுத்தபடியா ரிலீஸ் பண்ற ஐடியால இருக்கார். இந்த நிலையில சிவகார்த்திகேயன் தற்போது இயக்குனர் AR Murugadoss இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்கிற சிவகார்த்திகேயன் அவர்களுடைய 23வது திரைப்படத்துடைய ஷூட்டிங்ல பிஸியா நடிச்சிட்டு இருக்கார். இந்த படத்துடைய ஒரு சில போட்டோவை நேத்தி படக்குழு வெளியிட்டிருக்காங்க. மலையாள ஆக்டர் ஃபகத் ஃபாசில் அவர்கள் படத்துல எஸ் ஜே சூர்யா ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் மலையாள இயக்குனர் இயக்கத்துல எஸ் ஜே சூர்யா முதல் முதல்ல மலையாள திரைப்படத்துல நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சூர்யா கங்குவா திரைப்படத்தை முடிச்சுட்டு அவருடைய 44வது திரைப்படத்துக்காக தயாராயிட்டு இருக்கார். இந்த படத்துக்காக ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணி அவர் உடம்ப குறைச்சிருக்கார். மேலும் இந்த படத்துக்காக குதிரை பயிற்சியில சூர்யா அவர்கள் ஈடுபட்டு இருக்காங்க. மே மாதம் எலெக்ஷன் முடிஞ்சு இந்த திரைப்படத்துடைய முதல்கட்ட ஷூட்டிங் தொடங்க போது. இந்த படத்தை இந்த வருடம் இறுதியில ரிலீஸ் பண்ற ஐடியால படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல சூர்யா ஹீரோவா நடிக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இந்த படத்துடைய இசையமைப்பாளர் மற்றும் ஹீரோயினி கேசன் கூட அப்டேட்டா படக்குழு ரிவீல் பண்ண போறாங்க. இன்னைக்கு இந்தியன் 2 படக்குழு இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ ரிலீஸ் டேட்டா அறிவிச்சிருக்காங்க. இந்த படம் ஜூன் 13ஆம் தேதி பேனிந்திய படமா வெளியாகுன்னு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. இந்த படம் சங்கர் இயக்கத்துல கமலஹாசன், காஜல் அகர்வால், சித்தார்த், பிரியா பவானி சங்கர் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. அனிருத் இசையமைப்புல இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆக போகுது. கமலஹாசன் அவர்களுடைய விக்ரம் திரைப்படம் 2022ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி வெளியாகி உலக அளவில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. ஸோ தற்போது இந்தியன் 2 திரைப்படத்தையும் ஜூன் 13ஆம் தேதி பேனிந்திய படமா மிகப்பெரிய எதிர்பார்ப்போட படக்குழு ரிவீல் பண்றாங்க. இந்த படத்துக்கு பேனிந்திய லெவல்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. இன்னைக்கு கோட் திரைப்படத்துல முக்கியமான ரோல நடிச்சிட்டு இருக்க பிரசாந்த் அவர்களுடைய பிறந்தநாள். இதனால கோட் படக்குழு தரப்புல இருந்து அவருடைய புதிய பிறந்தநாள் போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த போஸ்டர் இணையத்துல வைரலாயிட்டு இருக்கு. பிரசாந்த் இந்த படத்துல Vijay யோடைய நண்பனா நடிச்சிருக்கார். இந்த திரைப்படத்துல முக்கியமான ரோல்ல பிரசாந்த் நடிச்சிருக்கார். ஏற்கனவே படக்குழு பிரபுதேவா அவர்களுடைய பிறந்தநாள் போஸ்டரை வெளியிட்டாங்க. தற்போது பிரசாந்த் அவர்களுடைய பிறந்தநாள் போஸ்டரையும் படக்குழு வெளியிட்டிருக்காங்க. படக்குழு தற்போது துபாய் மற்றும் ரஷ்யால இந்த படத்துடைய வெளிநாடு ஷூட்டிங் எடுக்க வெளிநாடு போயிருக்காங்க. ஸோ எலெக்ஷனுக்குள்ள வெளிநாடு போஸ்ட்ல முடிச்சுட்டு படக்குழு சென்னை வர போறாங்க. மேலும் தளபதி 69 திரைப்படத்தின் முக்கியமான அப்டேட் வெளியே இருக்கு. இந்த படத்தை ஹெச் வினோத் இயக்க போறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஹெச் வினோத் தற்போது கேசன் குரு தேடும் படலத்துல ஈடுபட்டிருக்கார். இந்த படத்துல ஹீரோயினியா நடிக்க Vijay க்கு பேரா சமந்தா, ஆலியா பட், திர்சா, மிருணாள் தாகூர்ட்ட படக்குழு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கிறதாவும் இந்த 4 நடிகைகளுமே ஒரு படத்துல நடிக்க 10 கோடி ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி 69 திரைப்படம் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமா எடுக்க போறாங்க அப்படிங்கிறது இதன் மூலம் தெரிய வருது. மேலும் இந்த படத்தோடைய அதிகாரப்பூர்வ அனௌன்ஸ்மெண்ட் அப்டேட்டை Vijay அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலா படக்குழு தரப்பிலிருந்து ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீடியோல நீங்க எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.